ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் ஊத்துக்குளிக்கு நியர்பையில் Polytechnic நகரில் Solar to Modagurichi ரோட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு நா நார்த் ஃபேஸிங்கில் லொக்கேட் ஆகிருக்கு. டிடிசிபி அப்ரூவல் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட பேங்க் ஆக்ஷன் டேட் பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடு பார்த்தோம்னா பேங்க்கில் ஏலத்துக்கு வந்திருக்கு. ரிசர்வ் ப்ரைஸ் வந்துட்டு நாற்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட மீட் பண்ணுறேன். Thank you viewers.